kilambakkத்தில் இருந்து போதிய பேருந்துகள் இயங்கவில்லை என்பது வதந்தி என அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்தார். கடந்த இரண்டு நாட்களாக kilambakkam பேருந்து நிலையத்தில் இருந்து பல்வேறு பகுதிகளுக்கு பேருந்துகள் சரியாக இயக்கப்படவில்லை என பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். இந்த நிலையில் kilambakkam பேருந்து நிலையத்தில் அமைச்சர்கள் திரு சிவசங்கர் மற்றும் திரு சேகர் பாபு இன்று ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் திரு சிவசங்கர், kilambakkam பேருந்து நிலையத்தில் வழக்கமான பேருந்துகள் இயக்கப்படுகின்றன என்றும் நள்ளிரவு நேரத்தில் எப்பொழுதுமே குறைந்த அளவிலேயே பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் கூறினார். kilambakkத்தில் இருந்து போதிய பேருந்துகள் இயங்கவில்லை என்பது வதந்தி என்றும் சிலர் வேண்டுமென்றே திட்டமிட்டு பொய் வதந்திகளை பரப்பி வருகின்றனர் என்றும் கூறினார். கோயம்பேட்டில் இருந்து ஆம்னி பேருந்துகள் வழக்கம் போல் இயங்கும் என உரிமையாளர்கள் குழப்பம் ஏற்படுத்துகின்றனர் என்றும் கூறினார்.
வழக்கமாக இயக்கப்படுகின்ற பேருந்துகள் ஏதோ இயக்கப்படாதது போல ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் துவங்கப்பட்ட பிறகு கோயம்பேடு பேருந்து நிலையத்திலே இயங்கி வந்த பேருந்துகள் எண்பது நூறு சதவீதத்திலே இருபது சதவீதம் தற்போது மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் எண்பது சதவீத பேருந்துகள் கோயம்பேடு நம்முடைய kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்தும் இயக்கப்படுகிறது. எனவே ஏதோ ஏற்கனவே வந்த பேருந்துகள் இப்போ ஏதோ இங்கே புதிதாக வராதது போல ஒரு வதந்தியை பரப்புவது தேவையற்ற செயல். இந்த இரண்டு நாட்களும் பேருந்து வரவில்லை என்று பிரச்சனை நடந்தது நள்ளிரவு நேரம் பன்னிரண்டு மணி ஒரு மணி என்ற அளவிலே நடக்கிறது. மாலையிலே இது போன்ற பிரச்சனைகள் இல்லை. வழக்கமான பேருந்துகள் இயக்கப்படுகிறது. பேருந்துக்கு வருகிறவர்கள் போய்க் கொண்டிருக்கிறார்கள். கோயம்பேடாக இருந்தாலும் இப்பொழுது kilambakkமாக இருந்தாலும் இரவு பதினொன்றைக்கு மேல பேருந்துகள் இயக்குவது என்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். இந்த ப பன்னிரெண்டு மணிக்கு மேல வந்து ஒரு இருநூறு பேர் நூறு திடீரென்று வந்து நின்று கொண்டு இந்த பிரச்சனையை செய்வது என்பது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு செய்வதாகத்தான் தோன்றுகிறது.
எப்பொழுதுமே புதிதாக ஒரு கட்டமைப்பு வருகின்ற பொழுது சிறு சிறு பிரச்சனைகள் வருவது இயல்பு. ஆனால் அந்த பிரச்சனையை உதாசீனப்படுத்திவிட்டு அதை நாங்கள் புறந்தள்ளவில்லை. அதற்கு உடனடியாக நேரடியாக கள ஆய்வு செய்து அவைகளை தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நேற்றைக்கு மாத்திரம் பார்த்தால் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் பயனா பயனாளிகள் இந்த பேருந்து நிலையத்திலிருந்து பயணம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு லட்சம் அளவிற்கு பயணிகள் வருகை தந்த போதும் கூட எங்கும் சுகாதார சீர்கேடு இல்லை, குடித நீர் பிரச்சனை இல்லை, உணவு பிரச்சனை இல்லை. ஆனால் உணவு த உணவு சற்று கூடுதல் விலைக்கு விற்கப்படுவதாக சொல்லுகிறீர்கள். அதற்கும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் மலிவு விலையில் சென்னை நம்முடைய போக்குவரத்து துறையோ அல்லது சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமமோ ஒரு மலிவு விலை உணவகத்தையும் திறப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.